வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலருக்கு ராகு திசை வந்து நடக்கும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கு தான் அந்த பில்லி சூனியம், ஏவல், வசியம் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து அதிகமாகவே வந்து வரும் பார்த்துக்குங்க. யாராவது ஒருத்தர் பில்லி சூனியம் வந்து நமக்கு செய்யலாம், அல்லது யாராவது கழிப்பு கழிச்சு போட்டிருக்கலாம், அதை வந்து நம்ம தாண்டி போயிடலாம். அல்லது கண் பார்வைகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக வந்து விழுந்துருங்க. இதனால் வந்து நிறைய சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நிம்மதியான தூக்கம் இருக்காது, தொழில் நல்லா இருக்காது, வருமானம் இருக்காது, சொந்த பந்தமெல்லாம் பிரிவினை ஆயிரும், பிரிஞ்சு போயிடும், குடும்பமே பிரிஞ்சு போயிடும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போயிடும், எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுன்னு வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு விருத்திங்கிறதே இருக்காது, கடன் நிறையா உருவாயிரும், சொத்து சுகங்களை இழந்துருவோம், கெட்ட கெட்ட கனவுகள் வரும், வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகள் வந்துடும் ராகுதசை மாதிரி நடந்தால். அப்போ அவங்களுக்கு மட்டும்தான் பில்லி சூனிய பாதிப்பு இருக்குமா அப்படின்னா இல்லை. வேறு ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லைனாலும் அந்த பில்லி சூனியத்தினுடைய பாதிப்பு வந்து வரும். சரி, இந்த பில்லி சூனிய, ஏவல், வசியம் இதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு கிடைக்கணும், அதெல்லாம் நம்மளை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னா நாம் என்ன செய்யணும்னா, அதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை வழிபட்டா அந்த பில்லி சூனியம், ஏவல், வசியம் அப்படிங்கிற பாதிப்புகள் வந்து நம்மகிட்ட இருந்து விலகிடும். அந்த பாதிப்புகள் வராது, அது வந்து வேலை செய்யாது. அப்போ அது வேலை செய்யாமல் இருக்கிற நாம் எந்த தெய்வத்தை வழிபடணும்னா பைரவரைத்தான் வழிபடணும். பைரவரை எப்படி வழிபடணும்னா செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து விரதம் இருந்து வழிபடணும். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து பக்கத்தில் பைரவர் கோயில் இருந்தால் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் விளக்கேற்றி வேண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும். அதே மாதிரி பில்லி சூனிய பாதிப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் உங்களுக்கு அந்த பில்லி சூனிய பாதிப்புகள் எல்லாமே விலகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களுக்கு விலகுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகிரும். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் பைரவரை கும்பிட்டுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு பக்கத்தில் வந்து பைரவரனுடைய கோயில் இருக்காது. கோயில் இருக்கிறவங்க போகலாம், கோயில் இல்லாதவங்க என்ன பண்ணுறது, வீட்டில் வந்து பைரவரனுடைய திருவுருவ படத்தை ஃபோட்டோவை வாங்கி வச்சு அவர் முன்னாடி விளக்கேற்றி செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை அவரை வழிபட்டுக்கிட்டு வந்தால் அர்ச்சனை அந்த மாதிரி ஆராதனை அதெல்லாம் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பில்லி சூனிய ஏவல் பாதிப்புகள் எல்லாமே விலகி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.